வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். எல்லாபுரம் மத்திய ஒன்றிய பாக முகவர்கள் பணிக்குழு உறுப்பினர்களின் ஆலோசனைக் கூட்டத்தில் ஆ.கிருஷ்ணசாமி, பி.டி.சி. செல்வராஜ் பங்கேற்பு. திருவள்ளூர் மத்திய மாவட்டம் எல்லாபுரம் மத்திய ஒன்றியம் மாகரல், குருவாயில், ஆயிலச்சேரி, கோடுவெளி, கன்னிகாபுரம் ஆகிய ஊராட்சிகளைச் சேர்ந்த பாக முகவர்கள் பணிக்குழு உறுப்பினர்களின் ஆலோசனைக் கூட்டம் கன்னிகாபுரத்தில் உள்ள ஒன்றிய கழக செயலாளர் இல்லத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்துக்கு எல்லாபுரம் மத்திய ஒன்றிய திமுக செயலாளர் கோடுவெளி தங்கம் முரளி தலைமை தாங்கினார். ஒன்றிய நிர்வாகிகள் V.J. Srinivasan, P.G. Munusamy, V. Nagalingam, E. Subramani, Uma Srinivasan, E. Loganathan, G. Bhaskaran, T. Bhaskar, K.G. Anbu, Alavandan, Sridhar, Narayanaswamy, M.S. Vijayakumar, S. Raghu ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினரும் மாநில ஆதிதிராவிடர் நலக்குழு செயலாளரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான ஆ.கிருஷ்ணசாமி, பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் பி.டி.சி. செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பாக முகவர்கள், பணிக்குழு உறுப்பினர்கள் தேர்தல் நேரத்தில் செய்ய வேண்டிய பணிகள் குறித்து விளக்கி கூறினர். மேலும் 18 வயது நிரம்பியவர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பது குறித்தும், முகவரி மாறியவர்களையும் தகுதி இல்லாதவர்களையும் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்குவது குறித்தும் எடுத்துக் கூறினர். மேலும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் 200 இடங்களில் வெற்றி பெற்று தமிழக முதல்வராக மீண்டும் மு.க. ஸ்டாலின் ஆட்சியில் அமர அயராது பாடுபட வேண்டும் என்று எடுத்துக் கூறினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை அமைப்பாளர்கள் M. Rajini, K. Kannan, N. Achuthan, AKM Sarathkumar, M. Ranjithkumar, வழக்கறிஞர்கள் வாலீஸ்வரன், மேத்தா தமிழ்மூர்த்தி, எஸ். பிரகாஷ், ஒன்றிய துணை அமைப்பாளர்கள் சார்லஸ், செல்வம், ராஜேஷ், ஜெகன் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், பாக முகவர்கள், பணிக்குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கூடாது, அதை சரி பார்க்கணும். இதுதான் இப்ப வந்து 15 16, இது 16 17, 23 24, 2 நாள்.
பாகம் எண் 25னுடைய பிஎல்ஏ 2. என்னுடைய பெயர் வந்து சூரது. இதுவரையும் நான் பிஎல்ஏ 2 25 பாகம் இதுவரையும் நான் வந்து 30 பேரை வந்து ஓட்டு லிஸ்ட்ல சேர்த்துக்கிறேன். ரெண்டாவது வந்து இருக்கிறதுலே வந்து அந்த பாகம் வந்து ஏடிஎம்கே தான் அதிகம்.
ஆனா அதுல வந்து இந்த எம்பி எலெக்ஷன்ல எல்லா எலெக்ஷன்ல பாருங்க, அதுல வந்து 150 ஓட்டு வந்து ஏடிஎம்கே விட அதிகமா வந்து வாங்கி கொடுத்துக்கிறோம். இது வரையும் எப்பவுமே வந்து சரித்திரமே இல்லை, ஏடிஎம்கே தான் வராங்கல்ல. ஆனா இந்த வருஷம் வந்து 150 ஓட்டு மேல 25வது பாகம் நாங்க வாங்கி கொடுத்துருக்கோம். ஃபுல்லா ஏடிஎம்கே தான், அது அனைவருக்குமே தெரியும். கம்ப்ளீட்டா ஏடிஎம்கே தான். ஆனா 150 ஓட்டு எடுத்து பாருங்க, 150 ஓட்டு வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். அதுதான் பெரிய சாதனை.
நான் கேட்டது அது இல்லை. நீங்க ஏடிஎம்கே எல்லாம் சொல்லி பேசி நம்ம கட்சிக்கு ஓட்டு போட வச்சு ரொம்ப சந்தோஷம், கழகத்தின் சார்பில் நன்றி. ஆனால் ஒரு 100 பேர் ஸ்லிப் கையில எடுத்து போய் அந்தந்த வீட்டுல உள்ள பாக்குறது, பேசுறது, தொடர்புல இருக்கிறது, அவங்களுக்கு தேவையானவற்றை செஞ்சு கொடுக்குறது. தேவைன்னா என்ன வாய்ப்பு இருந்தோ பண்றது. எனக்கு ஒரு 500 ரூபாய் கூட 1000 ரூபாய் கூட 1000 ரூபாய் 500 கொடுக்கலாம், 10,000 கொண்டா கொடுக்க முடியாது. சொல்றேன், ஒரு பேச்சுக்காக சொல்றேன். அந்த மாதிரியான தொடர்புல நீங்க ஏற்கனவே பணியாற்றிருக்கீங்க. அதே தொடர்புல திரும்பவும் போங்க.